நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்துள் உறை துன்று பொற்சடையானைத் தொழுமினே. எல்லாமல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். அனைவருக்கும் போகி பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் திருநாள் நல்லாசிகள். போகி என்பது போகத்தை தரக்கூடிய இந்திரனுடைய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்திரனுடைய அதிபதியாக விளங்குபவர் அருணன், மழை. அந்த மழையை கொண்டுதான் விவசாயங்கள் செய்யப்படுகிறது. ஆகையினால் அதற்கு நன்றி பாராட்டவும், பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற வகையிலே முன்பு இருந்த வீடுகளையெல்லாம் சுத்தம் செய்து வெள்ளையடித்து புதிய பழைய பொருள்களை எல்லாம் தூர வெளியிலே கொண்டு வந்து வைத்து இப்படி பல நிகழ்வுகளை செய்வதனாலேயும் போக்குதல் என்பதனால் போகி என்றும், இந்திரனை வழிபடுகின்ற நாட்களாக கொண்டாடுவதால் இதற்கு போகி என்றும் கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆண்டினை இரண்டு அயனங்களாக பிரிப்பார்கள், தட்சிணாயனம், உத்தராயணம் என்று. ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் ஈராக உள்ளது போகி பண்டிகை, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த கடைசி நாளிலே தான் நாம் போகி பண்டிகையை கொண்டாடுகின்றோம். பனி நீங்கி வெயில் உதயமாகின்ற காலம் இந்த காலம். நாளை முதல், அதாவது தை 1ஆம் தேதி தொடங்கி ஆனி மாதம் நிறைவாக உள்ளது உத்தராயண புண்ணிய காலம். அது பகல் பொழுது என்றும் இதனை இரவு பொழுது என்றும் சொல்வார்கள். காரணம், நமக்கு ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். ஆகையினால் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில்தான் இந்த சூரியன் வழிபாடு நடக்கிறது. அதிலே நாம் கிராமங்களிலே விவசாயம் செய்கின்றவர்கள் நெல் அறுவடை செய்து அது உரலிலே குத்தி அரிசியாக்கி அதன் பிறகு அந்த அரிசியை கொண்டு புது பானையில் பாலோடு தண்ணீர் கலந்து வைத்து இந்த அரிசியை போட்டு அது பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் கூவி அந்த பொங்கலை செய்து 16 வகையான இலைகளை போட்டு காய்கறிகள் எல்லாம் வைத்து அதில் நம்ம மகர சங்கராந்தி சூரியனுக்கு படைக்கின்றோம். சூரியனுடைய 12 கதிர்கள் அதற்கு அங்கே 12 இலைகளை போட்டு வழிபாடு செய்து இதில் மருத்துவ குணம் நிறைந்த இஞ்சி, மஞ்சள், கரும்பு இவைகளை வைத்தும் படைக்கின்றோம். சூரியனுடைய கதிரை வாங்கி தான் சந்திரன், சந்திரனுடைய கதிரினால்தான் தாவரங்கள் எல்லாம் விளைகிறது. அதனால்தான் சந்திரனுக்கு சசியாதிபதி என்று ஒரு நாமம் இருக்கிறது. அதனால் நாம் சூரியனை வழிபாடு செய்கின்ற நாளாக இன்றைய தை மாதம் 1ஆம் தேதி அது நடைபெறுகிறது. அதற்கு மகர சங்கராந்தி என்றும் வடநாடுகளிலே கொண்டாடுகிறார்கள். அதற்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை என்று சொல்லுகின்ற போது அந்த வாயுரை கொடுக்கின்ற பசுக்களுக்கு, பசுக்கள் என்பது இனம் பற்றி காளையையும் குறிக்கும். அதனால் அந்த காளைகள் எல்லாம் ஏற்கனவே ஏர் உழுதல் முதலாக நெல் அறுவடை செய்து வீட்டிற்கு வண்டியில் ஏற்றி கொண்டு வருவது ஈராக, அதன் பிறகு வைக்கலை ஏற்றுக்கொள்வது, இப்படி பல உழைப்புகளை மாடுகள் செய்திருக்கிறது. மாடு என்றாலே செல்வம் என்று ஒரு பொருள். ஆகையினால் இந்த மாட்டுச் செல்வத்தை கொண்டு நாம் அவர்களை போற்ற வேண்டும், ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கம் வேண்டும் என்பதனால் மாட்டுப் பொங்கலை அன்றைய நாள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கருநாள் என்றும் காணும் பொங்கல் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பொங்கல் என்பது பெரியாரை துணைக்கோடல் என்று வள்ளுவ பேராசான் காட்டுவதற்கிணங்க பெரிய வயதிலே மூப்புடையவர்களை எல்லாம் சென்று வணங்க வேண்டும். இந்த வணங்குதல் பழக்கம் என்பது தமிழகத்தில் நம்முடைய பண்பாட்டிலே உயர்ந்தது. கணவனை மனைவி வணங்க வேண்டும், கணவன் மனைவியை பிள்ளைகள், குழந்தைகள் வணங்க வேண்டும். இந்த மூவரும் சேர்ந்து குருநாதரை வணங்க வேண்டும். குருநாதரோடு சேர்ந்து குருநாதர் இந்த மற்றைய மூவர்களையும் அழைத்து கொண்டு தாமும் சென்று இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். குலமகட்கு தெய்வம் கொழுநனே, மன்ற புதல்வர்க்கு தந்தையும் தாயும், அறவோர்க்கு தெய்வம் அடிகளே, அனைவருக்கும் தெய்வம் இலைமூக பைம்பொன் இறை என்று காட்டுவதற்கிணங்க இந்த காணும் பொங்கல் அன்றைக்கு பெரியோர்களை எல்லாம் போய் வணங்க வேண்டும். அவர்கள் தாம்பூலம் கொடுப்பார்கள், சில பேருக்கு பணம் கொடுப்பார்கள். அவர்கள் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிராமங்களிலே நாங்கள் அப்படிலாம் செய்திருக்கிறோம். 5 பைசா அரையணா அல்லது 2 பைசா 10 பைசா இந்த மாதிரி எதையும் குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். நாங்கள் அப்போது 1 ரூபாய் எல்லா வீடுகளிலேயும் சேர்ந்து கிடைத்தால் அது பெரிய பெருமையாக கருதக்கூடிய நாட்கள். அன்றைய நாளில்தான் வீர விளையாட்டுகள் நம்முடைய தமிழர்கள் விளையாண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் தனித்துவமான அவர்களுடைய உடம்பு வாகுக்கு தனங்க ஒரு விளையாட்டுகளையும், அதே போன்று ஆண்கள் அவர்களுடைய வீரத்தை நிலைநிறுத்தக்கூடிய விளையாட்டாகவும் விளையாடி மகிழ்வதும் அன்றைய நாள் பல சித்ரான்னங்கள் செய்து மகிழ்வோடு ஆற்றங்கரை பூங்காக்களில் தங்கி அதை அனுபவித்து வருகின்ற ஒரு நல்ல நாளாக காணும் பொங்கல் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த தை மாதம் நடைபெறுகின்ற இந்த பொங்கல் திருவிழா என்பது அனைவருக்கும் உகந்தது. இதிலே பலரோடு சேர்ந்து உண்ணுகின்ற ஒரு பாங்கும் இன்றைய பொங்கல் நாளிலே அமைந்திருக்கிறது. சமயம் மதம் கடந்த ஒரு நிலையில்தான் அவர்களை நாம் போற்றுகின்றோம். அதனால்தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவ பேராசான் காட்டுவதற்கிணங்க இந்த பகுத்துண்டு கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் நாளில் அனைவரும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்க வேண்டும். மருத்துவ ரீதியாக இஞ்சும் மஞ்சளும் கொண்டு செய்யப்படுகின்ற உணவு பதார்த்தங்கள், காய்கறிகள் இவைகளை கொண்டு செய்வதுகின்ற இந்த பொங்கல் விழா எல்லோரும் இன்பம் பெருக்கி துன்பம் நீக்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி வளமான வாழ்வோடு இயற்கை நல்ல வரமாக நமக்கு கிடைத்து அதனோடு வாழ்ந்து நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.